அடேங்கப்பா, சர்வரே காலியாகி போச்சான். vijay கட்சியில் இணைந்தது இத்தனை லட்சம் பேரா? திமுக அதிமுகவிற்கு ஆட்டம் காட்டும் தவெக. வாங்க விரிவாக பார்க்கலாம். நடிகர் vijay யின் tamilaga vetri kazhagam கட்சியில் தீவிர ஆர்வம் கொண்டு செயலி மூலம் பலர் இணைஞ்சு வராங்க. இதுவரை சுமார் தொண்ணூறு லட்சம் பேர் இணைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. ஒரே நேரத்தில் அளவுக்கு அதிகமானோர் இணைஞ்சதால் சர்வரே முடங்கி உள்ளதாம். வாக்காளர் எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட நான்கில் ஒரு பங்கு பேர் இணைந்துள்ளதாக கூறப்படுவதால் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்குது. நடிகர் vijay கடந்த பிப்ரவரி மாதம் அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார். tamilaga vetri kazhagam அப்படிங்கிற பேரில் கட்சி ஆரம்பித்தார். கட்சி தொடங்கிய உடனேயே அவரது கட்சியில் உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடந்தது. உறுப்பினர் சேர்க்கையை தவெக தலைவர் vijay தொடங்கி வைத்தார். கட்சியில் சேர்வதற்கு தீவிர ஆர்வம் கொண்டு செயலி மூலம் கட்சியில் பலர் இணைய தொடங்கினர். கட்சி ஆரம்பித்த சில மாதங்களிலேயே உறுப்பினர் எண்ணிக்கை ஐம்பது லட்சத்தை தாண்டிவிட்டதாக நிர்வாகிகள் அப்போது கூறினார்கள். அதில் பெரும்பாலானவர்கள் இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் உறுப்பினர்களாக சேர்ந்ததாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில tamilaga vetri kazhagaத்தின் முதல் அரசியல் மாநாடு கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டி விசாலையில் நடந்தது. அந்த மாநாட்டில் பல லட்சம் பேர் கலந்து கொண்டாங்க. விழாவில் தமிழக அரசியல் மற்றும் கட்சியின் கொள்கைகள் குறித்து அக்கட்சியின் தலைவர் விரிவாக பேசினார். அதே போல கொள்கைகளை விளக்கியும் vijay பேசினார். நடிகர் vijay நேரடியாக திமுகவை தாக்கி பேசினார். பாஜகவையும் விமர்சித்தார். பாஜக திமுக இரண்டுமே எதிரி என்று கூறினார். பாஜக செய்வது பாசிசம் என்று விமர்சிக்கும் திமுக செய்வதும் பாசிசம்தான் என்றும் பாயாசமல்ல அப்படின்னும் நடிகர் vijay விமர்சித்தார். நடிகர் vijay அன்று பேசிய பேச்சை மொத்த தமிழ்நாடும் பார்த்தது. கோடிக்கணக்கான மக்கள் பார்த்தனர். ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், அலுவலகங்கள், கடைகள் என எல்லா இடங்களிலும் நடிகர் vijayயின் பேச்சுதான் அன்று பார்க்கப்பட்டதாக கூறப்படுது. நடிகர் vijayயின் பேச்சு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய போதிலும் திமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகளால் கடுமையாக விமர்சிக்கவும் பட்டது. இந்த மாநாடு குறித்து கிட்டத்தட்ட பத்து நாட்கள் வரைக்கும் விமர்சனங்கள் எழுந்தது. இது ஒருபுறம் இருக்கையில் தவெக மாநாட்டை தொடர்ந்து vijay கட்சியில் புதிதாக சேருவோரின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியது. ஒரே நேரத்தில் செயலி மூலம் இணையதளத்தில் ஏராளமானோர் விண்ணப்பிக்க தொடங்கினாங்க. இதனால இணையதள செயலியின் சர்வர் தற்போது முடங்கியுள்ளதாக சொல்லப்படுது. சர்வர் கோளாறால் கட்சியில் சேர முடியாமல் ஏராளமானோர் ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்களாம். இது பற்றி tamilaga vetri kazhaga நிர்வாகி ஒருவர் கூறுகையில், சர்வர் முடக்கம் இன்னும் சில தினங்களில் சரியாகும் என்றும், கட்சியில் சேரும் புதிய உறுப்பினர்கள் விவரங்களை சேகரித்து வருகிறோம் என்றும், சிறப்பு செயலி சரியானதும் மீண்டும் உறுப்பினர் சேர்க்கை பணிகள் தொடங்கும் என்றும் கூறினார். இதனிடையே சுமார் தொண்ணூறு லட்சம் பேர் உறுப்பினர்களாக இதுவரை சேர்ந்துள்ளதாக அக்கட்சி வட்டாரங்களால் கூறப்படுது. விரைவில் ரெண்டு கோடி அப்படிங்கிற இலக்கை எட்ட வேண்டும் அப்படின்னு தவெக தலைமை உறுதியாக இருக்குதாம். தற்போதைய நிலையில் ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அண்மையில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் நாலு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. இதை கணக்கிட்டு பார்த்தா விஜயின் கட்சியில் நான்கில் ஒரு பங்கு பேர் இதுவரை இணைந்துள்ளதாகவும் தவெக நிர்வாகிகள் பெருமிதம் தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தா மட்டும்தான் எத்தனை பேர் vijay கட்சியில் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். இதுவும் படத்தின் வசூல் சொல்கிற மாதிரி ஒரு வடை சுடும் நோக்கில் அடிச்சு விடப்பட்டிருந்தால் அதற்கு யாரும் பொறுப்பு கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எத்தனை லட்சம் பேர் இணைந்திருக்காங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் தேர்தலில் அவர் எத்தனை லட்சம் வாக்குகள் வாங்குகிறார் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் தேர்தல் முடியும் வரை அனைவரும் மௌனம் காத்து பொறுமையாக என்ன நடக்கிறது என்பதை காண வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.